ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் எங்களோட வயலுக்கு வந்திருக்கிறோம். அஹ் இன்றைக்கு விதைக்கிற நாள். ஸோ எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு நிறைய நெல் வந்து இந்த நெல்லை அடித்து தான் நாங்கள் இன்றைக்கு விதைக்க போகிறோம். இதை வந்து தண்ணிக்குள்ளே நெல்லை வச்சு அதுக்கு பிறகு தண்ணிக்குள்ளே இருந்து வடித்து ஒரு ரெண்டு நாள் வந்து தண்ணி படாமல் வச்சுருந்து அந்த முளையை வந்து உருவாக்குறது. ஸோ இப்போ வந்திருக்கிறோம். இது வந்து எங்களோட பக்கத்து வயல்.
இப்போ வந்து வயலுக்கு வந்து உழவடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சின்ன டிராக்டர், லேண்ட் மாஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த லேண்ட் மாஸ்டர் வந்து இந்த வயலுக்கு தான் சூட் ஆகும். ஏன்னு சொன்னால் சில வயல்ற நிலத்தன்மையை பொறுத்து வந்து வயலுக்குள்ளே டிராக்டர் வந்து லேசாக புதையும். இந்த வயல் வந்து லேசாக புதையும். அதனால் வந்து பெரிய டிராக்டரால் வந்து உழவடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஃபோர் வீல் டிராக்டர்னு சொன்னால் ஓரளவுக்கு ட்ரை பண்ணலாம். மற்றும்படி மற்ற டிராக்டர்களால் இந்த வயலுக்கு வந்து உழவடிக்கிறதால இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து இந்த டிராக்டர் மூலமாக தான் உழவடிக்கிறது வழக்கம். இது கொஞ்சம் லேட்டாக ஆகினாலும் ஓரளவுக்கு நீட்டான வேலையாக இருக்கும். இந்த பெரிய டிராக்டர்ஸ் எல்லாம் வர முந்தி இந்த லேண்ட் மாஸ்டர்ஸ் தான் அந்த உழவுல ஆரம்பகர்த்தா இயந்திரங்கள். ஸோ இதை வந்து திருப்பி நான் உங்களோட இந்த மாதிரி டிராக்டர் இந்த சின்ன டிராக்டரில் உழவடிக்கிறத பா பார்க்குறதுல உங்கள் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல எனக்கு ஒரு ஹாப்பினஸ். ஏன்னு சொன்னால் இந்த டிராக்டர் இப்போ நல்லா குறைஞ்சிட்டுது. இப்போ பெரிய டிராக்டர்ஸ் வந்து ஃபோர் வீல் டிராக்டர்ஸ் வந்துருக்கிறதால இந்த டிராக்டர்ஸில் உபயோகத்தன்மை வந்து நிறையவே குறைஞ்சிட்டுது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வரம்பு. வரம்பில் வந்து இப்போ அந்த பக்கம் வரம்பு ஓரத்தில் இருக்கிற புல் எல்லாத்தையும் வந்து நீட் பண்ணுறாங்க. இதுக்கு எங்களோட ஏரியாவில் சொல்கிறது வந்து அருகு கொத்துற ரெண்டு தான் சொல்லுவாங்க. ரைட். இப்போ வந்து விதைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு நெல்லை ஒரு பேக்கில் போட்டு ஒரு தூக்கக்கூடிய மாதிரி ஒரு அளவுக்கு எடுத்து இப்படி சார் குத்து குத்துவாங்க. சின்ன ஒரு ஒரு ஓலைகள், பனைமட்டை ஓலைகளை வச்சு ஒரே நேருக்கு வந்து குத்தி கொண்டு அதன் மூலமாக வந்து அதே நேருக்கு வந்து எறிஞ்சு கொண்டு வருவாங்க. இப்படி சார் குத்துறதுக்கான ஒரு ரீசன் வந்து நம்ம நெல் எறிஞ்சது இடத்துல வந்து நமக்கு தெரியும், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எறிஞ்சிருக்கிறோம், இன்னும் எறியணும்னு சொல்லி நம்ம கெஸ் பண்ணி இது எறிகிறது தான் அந்த சார் குத்துறது. இப்படி நேராக வந்து நெல்லை எடுத்து எறிஞ்சு கொண்டு போவாங்க.
மிஷின் வச்சுட்டு எங்கே தெரியும். அடிச்சு முடிச்சிருக்கலாம் அதோட.
ஒரு பக்கம் வந்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்கக்குள்ள உழவடித்து முடிஞ்ச உடனேயே நெல் எறிய ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். அந்த உழவடித்த அந்த விறைப்பு தன்மையிலேயே நாங்கள் நெல் எறியக்குள்ள அந்த பயிர் வந்து சீராக உருவாகும். அதோட நல்ல ஆரோக்கியமாகவும் வரும்.
இப்போ வந்து ஒரு பக்கம் விதைச்சு கொண்டு இருக்கக்குள்ள இன்னொரு பக்கம் வந்து தண்ணியெல்லாம் வந்து வெளியே ஓடுது. இதுதான் வாய்க்கால், எங்களோட வடிச்சல் வாய்க்கால் இதுதான். இந்த வாய்க்கால்குள்ள தண்ணியெல்லாம் வந்து இப்போ ஓடுது. தண்ணியெல்லாம் வட்டியாச்சு. விதைச்சி வந்து எட்டு நாளைக்கு வந்து தண்ணி இருக்கக்கூடாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.